கார்த்திகைனால இன்னைக்கு நாங்க மெழுகு பத்தி பொறுக்கிறோம் பாருங்க.
அப்படி அங்கே ரெண்டு ரெண்டும் கோடியும் பொருத்திவேனே.
ம் ஒத்தே விடுங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த சைடு நாங்க வச்சுட்டோம்.
அப்ப மாமா அத்தை தோட்டம் தயாரிக்க
இப்போ இந்த சைடு பொருத்தலாம்.
சான்ஸ் போட்டுறேன்.
சாயுது.
அப்படி
ம்
ம் சரி.
இந்த இந்த சைடு நாங்க இப்போ பொருத்த போறோம். பொருத்தே விட முடியாது.
அது அதில் கீழே சைடில் பிடிச்சு வைக்கணும்ல.
ம் ரெண்டு வாசலையும் பொருத்தியாச்சு.
இல்ல நிறைய மாமா
ஆ,
இங்க பொருத்தியாச்சு. இப்போ பின்னாடி உள்ள ரெண்டு ஜன்னலையும் பொருத்தலாம் வாங்க.
இதுதான் நம்ம வீடு, பார்த்துக்கிடுங்க.
பொறுத்து தெரியல மாதிரி அப்படி பொறுத்து கூடாத.
அது பவுத்துட்டு
நல்ல தீப்பெட்டி எட்டுவா.
ஆள் இருக்கு நீ பொறுத்து தெரியல சொல்லு.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தீ பொருத்தியாச்சு. தீப்பெட்டி அங்க வச்சுக்கிட்டு மெழுகு பத்தியே நம்ம பொருத்திக்கலாம். இப்போ இந்த ஜன்னல்ல வைக்கலாம். இப்போ இங்க உள்ள ஜன்னல்ல
உன் தலையில வச்சுறாங்க.
வை வை.
இங்க வைக்கணும்.
ஏன் கையில வச்சுறாத. ஏன் தம்பி நீங்க பத்தலையா? ராஜ்குமாரே கேட்காது மழை பெய்யுது.
இப்போ இந்த சைடு ஒன்று வைக்கலாம்.
அது வை வை
வாங்க இப்போ நம்ம வீட்டு மச்சிக்கு போகலாம்.
கைக்கு நல்லா இருக்கும்.
இது காலி ஆயிடுச்சு.
யாருல
ம்
இதான் நம்ம வீட்டு படி, மேலே ஏறிக்கலாம்.
போட்டு
நின்று வாரமா நின்று.
ஏய் இங்க வேண்டாம் பொருத்தணும். இப்போ தீ பொருத்திக்கிட்டு
அப்படி வைக்கணும். இன்னொரு மணி நேரத்து பிடிச்சி கீழே அப்படி வச்சு வைக்கணும்ல. கையை மாதிரிலையும் கையில் பிடிச்சிரும்.
ரெண்டு சைடும் மச்சில வச்சாச்சு. இப்போ நம்ம அந்த இடத்துல போய் வச்சுக்கலாம்.
அதை பொருத்தி கொண்டு அப்படி.
ம்
இங்கே வைக்கணும்.
சரி, அதில் எதுவும் வச்சு விட்றாத, தீ பிடிச்சிரும்.
அப்போ யார் எங்கே வைக்கணும்?
வா வா வா, அப்படி வா.
இப்போ நம்ம இந்த ஜன்னலில் தான் வைக்க போகிறோம்.
தள்ளி வை கொஞ்சம், வை வை, எல்லாத்துலேயும் வை.
ஒரு சைடு வச்சிட்டோம்.
அப்படி அங்கோடையும் சன்னலுக்கு வெளியோடையும் படுத்தி.
இப்போ நம்ம அங்கே அந்த வெளி சைடு பொறுத்த வரோம். இங்கே போக
இங்கோட கீழே லேசாக வாட்டி வைக்க சொன்ன அப்பள மாரி.
வாட்டி கையில் வருது.
கையில் பிடிக்க போகுது. சொல்லு, இப்படி சொல்லிட்டே இருக்கணும்.
எல்லா சைடும் வச்சாச்சு. இப்போ அங்கோட எங்கேயாட்டும் வைக்க போகிறோம்.
இன்னும் ரெண்டு சும்மா வை.
இந்த சும்மா இருக்கனால அழுத்தி பொறுத்து நம்ம இங்கேயே வைக்க போகிறோம்.
ஏதாச்சும் சொல்ல.
ஒன்று நடுவில் பொறுத்துட்டோம். இன்னொன்று அந்த சைடு நடுவில் பொருத்தணும்.
அங்கே கொஞ்சம் எட்டு வைக்கணும், வைக்கல இங்கனே வைல.
இங்கே வா
கையை கொண்டு உள்ள வாடி. போதும்.
வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒன்றே ஒன்று வச்சிட்டோம்னா முடிஞ்சிடும். இங்கோடி எல்லாத்தையும் வச்சாச்சு. இப்போ வேற எங்கோடியாட்டும் போவோம். முடிஞ்சிச்சு.